அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தக்கூடிய பணி தொடங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாதத்தில் நான்கு நாட்கள் சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து பெயர்களை சேர்த்தல், நீக்குதல் போன்ற பணிகளை செய்யறதுக்கு வசதியாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தில் நவம்பர் மாதத்தில் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, இருபத்து மூன்றாம் தேதி, இருபத்து நான்காம் தேதி ஆகிய நான்கு நாட்களும், இந்த நான்கு நாட்களும் வந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வருது. இந்த நான்கு நாட்கள்ல வந்து தமிழகத்துல இருக்கிற வாக்குச்சாவடிகள்ல வந்து சிறப்பு முகாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு முகாமை பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னாலும் பெயர் சேர்த்தல், நீக்குதல், இல்லை பெயர்ல ஏதாவது திருத்தம் செய்தல், முகவரி மாற்றம் இருந்தால் முகவரி மாற்றமும் பண்ணலாம் போன்றவற்றுக்கான மனுக்களை வந்து அந்த வாக்குச்சாவடி மையத்துல வாங்கி அதை நம்ம உரிய சான்றுகளோட விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விண்ணப்பிக்கக்கூடிய இந்த திருத்த விண்ணப்பங்கள் வந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்து நான்காம் தேதிக்குள்ள பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பரிசீலனை செய்யப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சவங்க இல்லை ஏதாவது திருத்தம் செய்யணும் பெயர்களில் இடங்கள்ல அப்படின்னு இருக்கிறவங்க நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மற்றும் இருபத்து மூன்றாம் தேதி, இருபத்து நான்காம் தேதி ஆகிய நான்கு நாட்களையும் வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.